பெரம்பலூர் அருகே உள்ள அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்தித்து தங்களது ஆசிரியர்களுடன் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பெரம்பலூர் அருகே உள்ள வாலிகண்டபுரம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1975 முதல் 1980 வரை படித்த மாணவர்கள் மீண்டும் சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுமார் 150 பேர் தங்களது குடும்பத்தினரோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக தற்போது 90 வயதை கடந்திருக்கும் ஆசிரியர் வரதராஜன் மற்றும் ஆங்கில பாடம் எடுத்த ஆசிரியை சரோஜா ஆகியோரும் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தனர். அவர்கள் மீண்டும் வகுப்பில் பாடம் எடுக்க சமத்து பிள்ளைகள் போல் முன்னாள் மாணவர்கள் பாடங்களை கவனித்தனர். இந்த நிகழ்வு அங்கு வந்திருந்த அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக குழுவாக அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
இந்த வாலிகண்டபுரம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 1975லேருந்து 79 வரைக்கும் படித்தேன். ஆறாம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, சிஆர் சார், அது கணக்கு வாத்தியார் இருந்தார் எனக்கு. ரத்தனசாமின்னு ஒரு வாத்தியார் எஸ்என்ஐலேருந்து வந்துட்டு இருந்தார், ஹெட்மாஸ்டர். அப்புறம் முத்துசாமி ஆசிரியர், இன்னொரு முத்துசாமி ஆசிரியர், எல்லாமே நல்லா இருந்தாங்க, சொல்லிக் கொடுத்தாங்க. அது சிறப்பான கல்வி, கல்வியிலேயும் நல்லா இருந்தது, ஒழுக்கத்துலேயும் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. ஆசிரியர்களோட பெற்றோரை போல தான் அவங்களும் பார்த்துக்கிட்டாங்க, அடித்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால் நல்லா படித்தோம். அதுபோல் விளையாட்டுலேயும் நல்லா ஊக்குவிச்சாங்க.
1968 ஜூன் மாதம் அரசு உயர்நிலைப்பள்ளி வாலின்றத்திற்கு ஆசிரியராக வந்தேன். கிட்டத்தட்ட 1980இல் இந்த பள்ளி விட்டு பெரம்பலூர் ஸ்கூல் போயிட்டேன். அப்பொழுது அந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட 40-45 வருஷத்துக்கு முன்னாடி பணியாற்றிய ஆசிரியர்கள் இங்கே போய்ட்டு இந்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் சிறந்த விழாவை ஏற்பாடு செய்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு மாணவர்களுடைய ஒத்துழைப்பு, ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு மிக நன்றாக இருந்தது. எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆனர் பண்ணி அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஏற்கனவே தங்களது பள்ளிக்கூடத்திற்கு 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேஜை, நாற்காலி போன்ற உபகரணங்கள் வாங்கி கொடுத்துள்ளனர். அடுத்த கட்டமாக கூடுதல் வகுப்பறைகள் கட்டித்தருவோம் என்றும் உறுதியளித்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.